இன்றைய தினம் சுதர்சன ஜெயந்தி என்று குறிப்பிட்டீர்கள். இதன் சிறப்பு என்ன? சுதர்சன வழிபாட்டினை நாம் ஏன் செய்ய வேண்டும்?
சுதர்சனம் அப்படிங்கிறது விஷ்ணு பரமாத்மாவனுடைய கையில இருக்கக்கூடிய சக்கரத்துக்கு பேரு. சக்கரத்தாழ்வார் அப்படின்னு நாம் அந்த தேவதையை தான் சொல்றோம். அதுவே ஒரு தேவதா ஸ்வரூபம், தெய்வ ஸ்வரூபம், தெய்வ வடிவம். விஷ்ணு ஆலயங்கள்ல பார்த்தா கட்டாயம் இந்த சுதர்சனருக்கு ஒரு சந்நிதி இருக்கும். நரசிம்மரும் சுதர்சனரும் ஒரே விக்கிரகத்துல முன்னும் பின்னுமாக இருப்பா. ஒரு பக்கம் நரசிம்மமூர்த்தி, இன்னொரு பக்கம் சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் அப்படின்னு விஷ்ணு ஆலயங்கள்ல சந்நிதியானது அமைஞ்சிருக்கும். சுதர்சன ஜெயந்தியான இன்றைய தினம் சுதர்சன சுவாமியை சக்கரத்தாழ்வாரை நாம் அவசியம் பூஜை பண்ணணும். என்ன லாபம், எதுக்காக நாம் அவரை வழிபடணும் அப்படின்னா, திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய இருக்கு. நிறைய பேர் நம்மளை பார்த்து திருஷ்டி போடுவா. முன்காலங்கள்லாம் பார்த்தா எப்படி இருக்கும்னா, பாட்டியம்மா இருப்பா ஆற்றுல, வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் வயசானவர்கள்லாம் இருப்பா, வயசான கிழவியெல்லாம் இருப்பா. அவ வாரத்தில் ஒரு நாளோ அல்லது அடிக்கடி திருஷ்டி சுத்தி போடுறது அப்படின்னு ஒரு செய்கை பண்ணுவா, கிரியை பண்ணுவா. குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே திருஷ்டி சுத்தி போடுவா. விசேஷ நாட்கள்ல, வெள்ளிக்கிழமை போன்ற விசேஷ நாட்கள்ல பூசணிக்காய் சுத்தி போடுறது, இந்த மாதிரி ஒரு நடைமுறை நமது கலாச்சாரத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த திருஷ்டி தோஷம் அப்படிங்கிறது பெரிய தோஷம். அது நம்மளை ரொம்ப பாதிக்கும். அப்படின்னா என்னது திருஷ்டி தோஷம்னா, கண்ணால திருஷ்டின்னா கண் பார்வைக்கு பேரு. கண்ணால பார்த்து ஆஹாஹா இவன் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இருக்கானே, இவனுடைய சட்டை ரொம்ப நன்னா இருக்கே அப்படின்னு பார்த்து இவனுக்கு மட்டும் எப்படிடா அப்படி கிடைச்சது அப்படின்னு நினைக்கிறானே, அது தான் அந்த திருஷ்டி தோஷம். அதனால பாதிக்கப்படுவான் இவன். எவன் நல்ல உடை அணிஞ்சிருக்கானோ, அல்லது இவன் மட்டும் நன்னா இருக்கானே, இவன் மட்டும் நன்னா சம்பாதிக்கிறானே, இவன் மட்டும் ஆரோக்கியமா இருக்கானே, நன்னா படிக்கிறானேன்னு நினைக்கிறது இருக்கே, கண்ணால பார்த்து மனசால் நினைக்கிறது, இதுதான் திருஷ்டி தோஷம். அந்த தோஷம் போறதுக்காக சுதர்சனத்தாழ்வார சக்கரத்தாழ்வார நாம் பூஜை பண்ணணும். திருஷ்டி தோஷங்கள் எல்லாம் விலகிடும். நிறைய வியாபாரத்துல அபிவிருத்தி அடையலாம், வாழ்க்கையில சிறப்பாக இருக்கலாம். சத்ருக்களுடைய பாதையிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்ளலாம். அவர்களுடைய ஒரு செயல்கள்ல இருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். சத்ருக்கள் அப்படிங்கிறது வெளியில இருக்கிறவா தான் எனிமீஸ்ன்னு இல்லை, நம்மளுக்குள்ளேயும் எனிமீஸ் இருக்கா. ஒவ்வொரு மனுஷனுக்கு உள்ளேயும் எனிமீஸ் இருக்கா. 6 சத்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. காம குரோத லோப மோக மத மாச்சரியம் அப்படின்னு. காமம் தவறான ஆசைகள், குரோதம் கோபம், லோபம் பேராசை, மோகம் ஒன்னத்தை பார்த்து மோகம் அடையிறது, புத்தியை இழந்து மோகத்தை அடையிறது, மதம் பெரிய ஒரு கர்வத்தை அடையிறது, மதம், மாத்சரியம், பொறாமை. இப்படி 6 சத்ருக்கள் நமக்குள்ளேயே இருக்கு. முதல்ல இந்த 6 சத்ருக்களை நாம் போக்கிக்கணும். அதுக்கு சுதர்சனுடைய அனுகிரகம் நம்மளுக்கு தேவை. இந்த சுதர்சன ஜெயந்தியில சக்கரத்தாழ்வாரை பூஜை பண்ணி அந்த சத்ரு பாதையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வோம். ராமராம்.